வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப பழமையான ஒரு ஜென் பௌத்த உரை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது 6ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. பேரு Hsin Hsin Ming. இதுக்கு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா தோராயமா நிறைவுற்ற மனதின் பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லனா சரியான மனதின் மீதான நம்பிக்கை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இதை எழுதினவர் செங்சான். இவர் யாருங்கிறது ரொம்ப முக்கியம். இவர் சீனாவோட மூணாவது ஜென் தலைவர். அதாவது அந்த ஜென் பாரம்பரியம் இந்தியாவில இருந்து சீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் அதை நம்ம நிலைநிறுத்தின முக்கியமான ஆளுமைகள்ல ஒருத்தர். அதனால இவர் எழுதின இந்த உரை ஜென் சிந்தனையோட முதல் தெளிவான விரிவான எழுத்து வடிவமாவே நிறைய பேர் பாக்குறாங்க. ஜென்னோட அடிப்படை தத்துவத்தை ரொம்ப அழகா இது சொல்லுது. நாம இன்னைக்கு ஆதாரமா எடுத்துக்கிறது எரிக் புட்கோனான் அப்படிங்கிறவரோட ஒரு விரிவான விளக்குரை. புட்கோனன் என்ன பண்ணிருக்காருன்னா, பல ஆங்கில மொழிபெயர்ப்புகள் எல்லாம் ஒப்பிட்டு நல்லா ஆய்வு செஞ்சு அதுல இருக்கிற நுணுக்கங்களோட தன்னோட புரிதலையும் சேர்த்து இந்த விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இது மூலமா அந்த மூல உரையோட சாரம் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும்னு நம்புறேன். சரி, அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, 1000 வருஷத்துக்கும் மேல ஜென் பயிற்சியாளர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்த இந்த உரையோட மைய கருத்துக்களை ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். இந்த விருப்பங்கள் வெறுப்புகள் இல்லாத ஒரு முழுமையான அமைதியான மனநிலையை அடையிறது பத்தி இது என்ன சொல்லுது, இதுல என்ன ஆச்சரியங்கள் இருக்கு, வாங்க இத பத்தி விரிவா பேசலாம். முதல் வரியே பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. மகாத்தான வழி கடினமானதல்ல விருப்பங்கள் இல்லாதவர்களுக்கு. அப்புறம் ஏக்கத்தையும் வெறுப்பையும் கைவிட்டா அது தன்னை தெளிவா வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுது. இது பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரியுதானே, இதுக்குள்ள என்ன இருக்கு? ஏன் விருப்பங்கள் ஒரு தடையா இருக்கு? நல்லதை விரும்புறது கூட தடையா?
இதுதான் இந்த முழு உரையோட அச்சாணின்னே சொல்லலாம். இங்க விருப்பங்கள்னு சொல்றது நாம சாதாரணமா நினைக்கிற ஆசைகளை மட்டும் இல்ல. இது வேணும், அது வேணாம், இது பிடிக்கும், இது பிடிக்காது, இது சரி, இது தவறு, இப்படி மனசு விடாம பிரிச்சு பாக்குதே, அதை தான் குறிக்குது. இந்த அடிப்படை விருப்பு வெறுப்பு தான் மனசோட ஒரு நோய் மாதிரி அப்படின்னு இந்த உரை சொல்லுது. புட்கோணன் சொல்ற மாதிரி இது வெறுமனே வெறுப்பு தவிர்க்கிறது மாதிரி எதிர்மறை விருப்பங்கள் மட்டுமல்ல, பிடிச்சுக்கிறது ஏங்குறது மாதிரியான நேர்மறை விருப்பங்களும் இதுல அடங்கும். ஏன் ஞானம் அடையணுங்கிற தீவிரமான ஆசை கூட அதை நாம ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டா அதுவே ஒரு தடையா மாறிடும்.
ஓஹோ.
ஆமா, ஏன்னா அந்த பற்றுதலே ஒரு பிரிவினையை உண்டு பண்ணிடுது இல்லையா? நான் இப்ப ஞானமடையாத நிலையில இருக்கேன், அந்த நிலையை நான் அடையணும் அப்படிங்கிற ஒரு பிரிவு. இந்த சின்ன வேறுபாட்டை நம்ம மனசுல அனுமதிச்சாலே போதும், உண்மைக்கும் நமக்கும் நடுவுல வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள தூரம் வந்துரும் அந்த உரை எச்சரிக்குது. இந்த விருப்பு வெறுப்பு தான் மனசோட அந்த இயல்பான அமைதியான தன்மையை கெடுத்துருது.
நீங்க சொல்றது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ எந்த கருத்தும் இல்லாம இருக்கிறது தான் வழியா?
உரையிலையும் எதுக்கும் ஆதரவாவோ எதிராவோ கருத்துக்கள் வேண்டாம் அப்படின்னு ஒரு வரி வருது. விருப்பு வெறுப்பு சண்டையே மனதின் நோய் அப்படின்னு சொல்லுது. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில கருத்துக்கள் இல்லாம எப்படிங்க இயங்குறது? நல்லது கெட்டது சரி தவறுன்னு நம்ம முடிவெடுக்க வேண்டியிருக்கே.
இது ஒரு நல்ல கேள்விதான். இங்க கருத்துக்கள் அப்படின்னு உரை சொல்றது நம்ம அன்றாட தேவைக்கான முடிவுகள் இல்ல, அதை விட ரொம்ப பிடிவாதமான இரட்டைத்தன்மை கொண்ட பார்வைகளை தான் குறிக்குது. அதாவது இதுதான் 100க்கு 100 சரி, அது முழுக்க தப்பு, இது எப்பவுமே நல்லது, அது எப்பவுமே கெட்டது, இந்த மாதிரி ரொம்ப இறுக்கமான நிலைப்பாடுகள். இந்த இரட்டை பார்வை, அதாவது டியூவாலிட்டி, இது இருக்கிற வரைக்கும் மனசு இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டி தவிக்கும், குழப்பத்துல தொலைஞ்சிடும்னு உரை சொல்லுது. ஒன்றை ரொம்ப தீவிரமா பிடிச்சிக்கிறது, இன்னொன்றை பயங்கரமா வெறுத்து தள்ளுறது, இது ரெண்டுமே விஷயங்களை அது இருக்கிற மாதிரி அதோட முழுமையில பார்க்க விடாது. அதனாலதான் பொருட்கள்ல சிக்கிக் கொள்ளாதீர்கள், சூனியத்தில் தொலைந்து போகாதீர்கள் அப்படின்னு ஒரு அறிவுரை வருது.
அதாவது உலகத்தை வெறுத்து ஒதுக்குறதும் தப்பு.
ஆமா, அதே சமயம் உலகத்துல இருக்கிற பொருட்களையும் முழு உண்மைன்னு புடிச்சுக்கிறதும் தப்பு. ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் நிலைகள்.
இங்கதான் இந்த சூன்யம்ங்கிற விஷயமும் வருது. இது நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பமான ஒண்ணு. உரையில சொல்றாங்க, பொருட்களோட யதார்த்தத்தை மறுத்தா அதோட ஆழமான யதார்த்தத்தை இழக்கிறீங்க, பொருட்களோட யதார்த்தத்தை வலியுறுத்துனா எல்லாத்தோட சூனியத்தை இழக்கிறீங்க அப்படின்னு. இது கொஞ்சம் முரணா தெரியுதே. பொருள் உண்மையா இல்ல சூன்யமா?
இது ஜென் மற்றும் பௌத்தத்தோட ரொம்ப நுட்பமான ஆழமான கருத்துக்கள்ல ஒண்ணு. இதை கொஞ்சம் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ கடல்ல அலைகள் இருக்குல்ல, ஒவ்வொரு அலையும் பார்க்க ஒரு தனி வடிவ மாதிரி தெரியுது. அதுதான் பொருள். ஆனா உண்மையில அலைனா என்ன? அது வெறும் தண்ணி தானே. அதுதான் சூனியம். அலைக்குன்னு தனியா நிரந்தரமா ஒரு இருப்பு கிடையாது. அது தண்ணியோட ஒரு தற்காலிகமான தோற்றம். இப்ப நீங்க அலைகளே இல்ல, எல்லாம் வெறும் தண்ணி தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அலையோட தோற்ற யதார்த்தத்தை மறுக்கிறீங்க. அது தப்பு. அதே நேரம் அலைகள் தான் உண்மை, அதுங்க நிரந்தரமானது அப்படின்னு அதை புடிச்சுக்கிட்டா அதோட அடிப்படையான தண்ணிங்கிற தன்மைய, அதாவது அந்த சூனியத்தை இழக்கிறீங்க. அதுவும் தப்பு.
சரி சரி.
Hsin Hsin Ming என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டு பார்வைகளையும் தாண்டி போகணும். பொருட்களோட தோற்றத்தையும் மறுக்க வேணாம், அதே சமயம் அவை நிரந்தரமானவை, அதுங்களுக்குன்னு தனித்தன்மை இருக்கணும், பிடிச்சிக்க வேணாம். தோற்றமும் சூனியமும், அதாவது ஃபார்மும் எம்டினஸும் பிரிக்க முடியாதது. ரெண்டும் ஒரே காசோட ரெண்டு பக்கம் மாதிரி. இந்த ஒன்றின் ஒருமைக்கு, அதாவது ஒன்னஸ் ஆஃப் திங்ஸ்க்கு திரும்பும்போது இந்த இரட்டைத்தன்மை காணாம போயிடும். அங்க பொருள் சூனியம்னே பிரிவு இருக்காது, எல்லாம் ஒன்னோட வெளிப்பாடா தெரியும்.
இந்த விளக்கம் கொஞ்சம் உதவியா இருக்கு. இத சிந்தனைய பத்தின அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. உரை சொல்லுது, அத பத்தி எவ்வளவு அதிகமா சிந்திக்கிறீங்களோ பேசுறீங்களோ அவ்வளவு தூரம் உண்மையில இருந்து விலகி போறீங்க.
எல்லா சிந்தனைகளையும் நிறுத்துங்க, உங்களுக்கு வெளிப்படாதது எதுவும் இருக்காதுன்னு. சிந்தனையை நிறுத்துறதா? இது எப்படி சாத்தியம்? நம்ம மனசு எப்பவுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இது ஒரு மாதிரி செயலற்ற நிலைமைக்கு கொண்டு போயிடாதா?
மறுபடியும் இங்க சிந்தனையை நிறுத்துதல் அப்படிங்கறத நேரடி பொருள்ல எடுத்துக்க கூடாது. இது மனச ஒரு வெத்து ஸ்லேட்டா ஆக்குறத பத்தினது இல்ல. அது சாத்தியமும் இல்ல, தேவையும் இல்ல. மாறா இந்த இரட்டைத்தன்மை கொண்ட பிரிச்சு பாக்கற, தீர்ப்பு சொல்ற, இது வேணும் அதை வேண்டான்னு அலையிற சிந்தனை ஓட்டத்தை நிறுத்துறது தான் இது குறிக்குது. நம்ம மனசுக்குள்ள ஓயாம பேசிட்டு இருக்கிற அந்த ஒரு விமர்சகர் இல்ல நடுவர் இருக்கார்ல, இது சரி, இது தப்பு, இது எனக்கு பிடிக்கும், இது பிடிக்காது, இப்படி நடந்திருக்கணும், அப்படி நடந்திருக்க கூடாதுன்னு தொடர்ந்து கமெண்ட் அடிச்சுட்டே இருக்குமே, மனசோட அந்த பகுதியை தான் நிறுத்த சொல்லுது.
ஆமா.
உரை சொல்ற மாதிரி அமைதி, அதாவது ரெஸ்ட், அப்புறம் குழப்பம், அன்ரெஸ்ட், ரெண்டுமே இந்த மாதிரி சிந்தனையில இருந்து தான் வருது. அந்த பிரிவினை பண்ற பிடிச்சுக்கிற சிந்தனை நிற்கும்போது மனசு தானாவே அமைதியாயிடுது. அதுக்கு தொந்தரவு இல்லாம வழியில த வேல நிலை பெறுது. அப்போ எந்த முயற்சியும் இல்லாமலே எல்லாம் தெளிவா அது இருக்கிறபடியே நமக்கு தெரியும். இது செயலற்ற நிலையில தேவையில்லாத மன உளைச்சல்ல இருந்து விடுபட்ட ஒரு விழிப்புணர்வோட இருக்கிற நிலை.
அப்ப நானும் இல்ல உண்மைங்கிறத அணையறது நாம தீவிரமா தேடி பெற வேண்டிய ஒண்ணு இல்லையா? உண்மைய தேடாதீங்க, கருத்துக்களை போற்றுவதை மட்டும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. நிறைய ஆன்மீக பாதைகள் தேடல வலியுறுத்தும் போது இது ஏன் கைவிடுதலை பத்தி பேசுது?
ஆமா, இது ஜென் சிந்தனையோட ஒரு முக்கியமான தனித்துவமான அம்சம். இது தேடுதல், அதாவது சீக்கிங்கை விட கைவிடுதல், அதாவது சீசிங் அல்லது லெட்டிங் கோவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன்னா தேடுறதே ஒரு இரட்டை பார்வையை வச்சுதான் நடக்குது. நான் அறியாமையில் இருக்கேன், உண்மை எங்கோ இருக்கு, நான் அதை அடையணும் அப்படிங்கிற பிரிவு. Hsin Hsin Ming என்ன சொல்லுதுன்னா, உண்மைங்கிறது புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது எப்பவுமே இங்க தான் இருக்கு. நம்ம விருப்பு வெறுப்புக்கள், கருத்துக்கள், இரட்டை பார்வைகள்னு இருக்கிற திரைகள் தான் அதை மறைக்குது. அந்த திரைகளை விளக்குனா போதும், உண்மை தானா தெரியும். அதனால தான் கருத்துக்களை போற்றுவதை நிறுத்துங்கன்னு சொல்லுது. இந்த கருத்துக்கள்ல எது உண்மை எது ஞானம்ங்கிறத பத்தினா நம்ம முன்முடிவுகளும் அடங்கும். மூலத்துக்கு திரும்புறது தான் சாராம்சத்தை கண்டுபிடிக்கிற வழி அப்படின்னு சொல்லுது. புலன்களோட உலகத்தையும் எண்ணங்களோட உலகத்தையும் கூட வெறுக்க வேணாம். அதுங்கள முழுமையா அது இருக்கிற மாதிரி எந்த தீர்ப்பும் இல்லாம ஏத்துக்கிறது தான் உண்மையான ஞானம்னு சொல்லுது. ஞானிகள் எந்த இலக்குகளையும் லட்சியங்களையும் கூட பிடிச்சுக்கிறது இல்லை. அவங்க வெறுமனே விஷயங்களை அதோட வழியில இருக்க விடுறாங்க. இந்த நிலையில பந்தங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குது. எதுவும் உங்களை பிடிக்காது, நீங்களும் எதையும் பிடிக்க மாட்டீங்க.
சும்மா இருக்கிறது, ஒன்றாக இருப்பது, பந்துகளிலிருந்து விடுதலை, இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப அமைதியா நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட இந்த வேகமான சிக்கலான அன்றாட வாழ்க்கையில இவ்ளோ அழுத்தங்களுக்கு நடுவுல இத நடைமுறையில எப்படிங்க சாத்தியமாக்குறது? இது சன்னியாசிகளுக்கான ஒரு வழி மாதிரி தோணுதல்ல.
நிச்சயமா இது ஒரு சவால் தான். ஆனா இது சன்னியாசிகளுக்கு மட்டும் இல்ல. இது ஒரு மனப்பயிற்சி, ஒரு மனப்பான்மை மாற்றம். இதை ஒரே நாள்ல செஞ்சிட முடியாது. இது ஒரு தொடர் பயிற்சி, பிராக்டிஸ் மாதிரி. ஒவ்வொரு கணமும் விழிப்போட கவனிக்கிறது தான் இதுக்கு அடிப்படை. உதாரணத்துக்கு நீங்க டிராஃபிக்ல மாட்டி எரிச்சல் அடையறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எரிச்சலுங்கிறது இது வேண்டான்னு சொல்ற ஒரு வெறுப்பு, அவர்ஷன். அந்த உணர்வு வர்றதை கவனிங்க. நான் ஏன் இப்படி எரிச்சல் படுறேன்னு உங்களை நீங்களே திட்டிக்க வேணாம். அதே சமயம் அந்த எரிச்சலை இன்னும் வளர்க்குற எண்ணங்களையும் தொடர வேணாம்.
இவங்க ஏன் இப்படி மெதுவா போறாங்க, நான் லேட் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களா?
அதேதான். அந்த மாதிரி எண்ணங்களை தொடராம வெறுமனே அந்த எரிச்சல் உணர்வை அது உடம்புல எப்படி தெரியுதுன்னு கவனிங்க. இதுதான் அந்த வெறுப்பை கைவிடுறது. அதை தள்ளவும் வேணாம், பிடிக்கவும் வேணாம். இது ஒரு சின்ன படி. இந்த உரை சொல்ற மாதிரி அசைவுல இருக்கிற அசையாமையையும் அசையாமையில இருக்கிற அசைவையும் கவனிக்கணும். அதாவது வெளியே சூழல் பரபரப்பா இருந்தாலும் உள்ள மனசு அமைதியா இருக்க முடியுமா? வெளியே பார்க்க அமைதியா இருந்தாலும் உள்ள மனசு ஓடிட்டே இருக்கா? இந்த இரட்டைத்தன்மைகள் எப்போ மறையுதோ அப்போ ஒன்றுங்கிற கருத்து கூட தேவையில்லாம போயிடும். ஏன்னா ஒன்றுன்னு சொல்றதே பலன்னு ஒன்னு இருக்கிறதா மறைமுகமா சொல்ற மாதிரி தானே. இது வந்து விதிகள், விளக்கங்கள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை. இந்த உணர்தல்ல வாழ்றதுக்கு நீங்க சரியா இருக்கீங்களா இல்லையான்னு கவலைப்பட தேவையில்லை. வழி மேல நம்பிக்கை வைக்கிறது தான் பிரிவில்லாம வாழ்றது.
ரொம்ப ஆழமான விஷயங்கள். இறுதியா இந்த உரை வார்த்தைகளை பத்தியும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. வார்த்தைகள் வழிமொழிக்கு அப்பாற்பட்டது. அதுக்கு நேத்து, நாளை, இன்று என்பதெல்லாம் இல்லை. இது ஒரு மாதிரி முரணா இருக்குல்ல? ஏன்னா நம்ம இவ்ளோ நேரமும் இந்த உரைய பத்தி, அதோட வார்த்தைகளை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம்.
அதுதான் இந்த உரையோடு ஒரு நேர்மை, ஒரு அழகுன்னே சொல்லலாம். இது தன்னைத்தானே சுட்டிக்காட்டி, நான் சொல்றது வெறும் வழிகாட்டி தான், இதுவே முடிவில்ல அப்படின்னு சொல்லுது. இந்த வார்த்தைகளால அந்த இறுதி நிலைய, அந்த அனுபவத்தை நேரடியா விவரிக்க முடியாதுன்னு அதுவே ஒத்துக்கிடுது. இந்த வார்த்தைகள் வந்து சந்திரனை காட்டுற விரல் மாதிரி.
ஓ, நம்ம விரலையே பார்த்துட்டு இருக்க கூடாது.
ஆமா, விரல் காட்டுற சந்திரனை பார்க்கணும். அதாவது இந்த வார்த்தைகளோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது முக்கியம். ஆனா அந்த அர்த்தத்திலே மாட்டிக்க கூடாது. வார்த்தைகள், உணர்வுகள், அறிவு, தர்க்கம், கற்பனை எல்லாமே அந்த இறுதி நிலையில, அந்த நேரடி அனுபவத்துக்கு முன்னாடி மதிப்பில்லாததா ஆயிடும்னு சொல்லுது. அந்த அனுபவத்தை நோக்கி தான் இந்த வார்த்தைகள் நம்மளை திருப்புது. அந்த இரட்டைத்தன்மை இல்லாத, பிரிவுகள் இல்லாத நிலையில எதுவும் தனியா இல்ல, எதுவும் ஒதுக்கப்பட்டதும் இல்ல. எல்லாம் ஒன்னா முழுமையா இருக்கு. வார்த்தைகளால சொல்ல முடியாத அந்த அமைதி, அந்த நிறைவை அனுபவமா உணர்றது தான் இதோட நோக்கம்.
ஆஹா, இந்த நீண்ட ஆழமான உரையாடலோட இறுதியில ஹ்ஸின் ஹ்ஸின் மிங் சொல்ல வர்ற சாராம்சத்தை இப்படி சுருக்கமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம மனசுல வர்ற அந்த தொடர்ச்சியான விருப்பு வெறுப்புகள், இது சரி அது தவறுங்கிற இறுக்கமான கருத்துக்கள் எல்லாத்தையும் ரெண்டா பிரிச்சு பார்க்கற பார்வை, இதுங்க தான் நம்மளோட இயல்பான அமைதியை கெடுத்து உலகத்தை அது இருக்கிற மாதிரி பார்க்க விடாம தடுத்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்குது.
இதுங்களை நாம விழிப்புணர்வோட கவனிச்சு மெதுவா கைவிட்டு எல்லாத்தையும் அதோட போக்குல தீர்ப்பு இல்லாம ஏத்துக்க கத்துக்கும் போது மனசு அதோட இயல்பான நிறைவு நிலைய அடையுது. அதுதான் மகத்தான வழி. சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஏதோ சில செயல்களை நிறுத்துறது பத்தினது இல்ல. அதை விட நம்ம மனசோட பார்வைய, அதோட அணுகுமுறைய மாத்துறது பத்தினது. எல்லாத்தையும் தனித்தனியா முரண்பாடா பாக்குற மனநிலைய விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ளதா, ஒரே விஷயத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகளா பாக்குற ஒரு முயற்சி இது. இது ஒரு இலக்கு அடையறத விட ஒரு பயணம் மாதிரி.
சரி, இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. வேணும்னா ஒரு சின்ன பரிசோதனைன்னு வச்சுக்கோங்களேன். Hshin Hshin Ming நம்ம விருப்பங்களையும் கருத்துக்களையும் கவனிக்கவும் கைவிடவும் சொல்லுது இல்லையா? இன்னைக்கு இல்லனா நாளைக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சின்னதா நீங்க நினைக்கிற ஒரு விருப்பு, இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு, இல்ல ஒரு வெறுப்பு, இது எனக்கு பிடிக்கலன்னு, இல்ல ஒரு கருத்து, இதுதான் சரின்னு, அது மனசுல வரும்போதே கவனிங்க. ஒரு சில கணங்களுக்கு மட்டும் அத சரி தப்புன்னு தீர்ப்பு சொல்லாம, அத மாத்த நினைக்காம, அத வேணும்னு பிடிக்காம வேண்டான்னு தள்ளாம, அது உங்க மனசுல வந்து போறத சும்மா ஒரு சாட்சியா இருந்து கவனிக்க முடியுமா? அப்படி கவனிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. இது ஒரு பெரிய மாற்றம் மாதிரி தெரியலாம். ஆனா இது மாதிரி சின்ன சின்ன கவனிப்புகள் தான் அந்த நிறைவுற்ற மனம் நோக்கிய பயணத்தோட முதல் படிகளா இருக்கலாம்.